Sri Balasubramaniar அருளால் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஜோதிட அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நமது நேயர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி விரிவா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட சிறப்புகளை கொண்டதாக இது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உத்தராயண காலம் முடிஞ்சு தட்சணையான காலத்தின் ஆரம்பமாக இந்த ஆடி மாதம் இருக்குது. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா கடகராசியில சஞ்சாரம் செய்து அருள்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இருக்குது. ஆடி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண விசேஷங்கள் மட்டும் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நீண்ட காலமாகவே நமது தமிழர் பண்பாட்டுல இருந்து வருது. அந்த வகையில திருமண சுபகாரியங்கள் தவிர்த்தாலும் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்க கடவுள் வழிபாடு, இறை வழிபாடு, அதுலயும் குறிப்பா அம்மன் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக போகக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அம்மன் அருள் பெறக்கூடிய ஒரு அம்மனோட தரிசனங்கள் பெறக்கூடிய, அம்மனுக்காக செய்யக்கூடிய அப்படிங்கிறது, அம்மாவை ஆராதனை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அமாவாசை தினங்கள்லேயே ஆடி அமாவாசை மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது மட்டும் இல்லாம முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், அதே நேரத்துல முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை இந்த அமாவாசை தினத்துல பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த அமாவாசை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனைவரும் பார்த்தீங்கன்னாக்க முன்னோர்களை நினைத்து வழிபடுறதும் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான ஆடி அமாவாசை அப்படிங்கிற ஒரு தினம் இருக்குது. தொடர்ச்சியா நம்ம என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆடி மாதத்தின் பலன்களை ரொம்ப விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். தொடர்ச்சியா பார்ப்போம். மேச ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த ஆடி மாத பலனை நம்ம பார்க்கிறோம். மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே காலப்புருஷனின் முதல் இடமான பாத்தீங்கன்னா முதல் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது மேச ராசி. மேச ராசி அப்படின்னாலே ஒரு நெருப்பு ராசிங்க. எதையும் வேகமா துடு துருன்னு ரொம்ப வேகமா துடிப்போட செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லணும். அதே நேரத்துல ஆன்மீகத்துல தலை சிறந்தவங்களாகவும் நம்ம மேசராசி அன்பர்கள் இருக்காங்க. அதே நேரத்துல தலைமைத்துவ பதவிகள், அதாவது அதிகாரம் சார்ந்த பொறுப்புகள்ல இருக்கக்கூடியவர்களும் நம்ம மேசராசி அன்பர்கள் தான். அதே நேரத்துல முன்கோபம் வரும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தன்மையும் இவங்கள்ட்ட உண்டு. ஆனா எடுத்த காரியத்தை ஜெயிக்காம விடமாட்டாங்க. அதுல ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத ஒரு முடிவு தெரியாம பின்வாங்குற ஒரு பழக்கம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட இல்லவே இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு ராசி தாங்க மேச ராசி. மேச ராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நல்ல தன்னோட துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை இழக்காதவர்களா இருக்கக்கூடியவங்க தான் மேசராசி அன்பர்கள். ஓகேங்களா? அடுத்து மேசராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா 3 நட்சத்திரங்கள் உண்டு. அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த 3 நட்சத்திரங்களை கொண்டதுதான் நம்ம மேசராசி. அந்த மேசராசியில இப்ப கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத, இந்த மாதத்துக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குங்கிறத பாக்குறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இப்ப ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பாத்தீங்கன்னாக்க கடந்த மாதத்துல ஆட்சி பெற்று நல்லா வலுவா இருந்தார். எதையும் செய்யலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சல்லாம் வந்த காலம் உண்டு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்துல வேற என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்னா, 12ஆம் இடத்து ராகு இருந்ததுனால என்ன நடந்தது, வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் சில பேருக்கு சிறப்பாக அமைஞ்சது. ஆனா தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை, ஒரு பெரிய லாபம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்து வந்த காலகட்டம் இது. அப்ப இந்த காலகட்டத்துல ஒரு மாற்றம் இருக்குமா அப்படின்னா, இந்த ஆடி மாசம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பாத்தீங்கன்னா உங்க ராசியிலேருந்து 4ஆம் இடத்துக்கு போறார். ஐந்து குடையவர் பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் 4ஆம் இடத்துல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. 4ஆம் இடத்துல யாரு கூட இருக்காரு அப்படின்னா சுக்கிர பகவான் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப உங்க ராசிநாதன் பாத்தீங்கன்னா 2ஆம் இடத்துல இருக்கிறார் இந்த மாசத்தின் தொடக்கத்துல. குரு சுக்கிர, குரு செவ்வாய் 2 பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க 2ஆம் இடத்துல, மேச ராசியிலிருந்து 2ஆம் இடத்துல. அப்ப ராசிநாதன் 2ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பாக்யாதிபதி கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்துல பொருள் பணம் தேடி குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்களை சரி பண்ணிக்கிறது, அதே நேரத்துல வருமானத்தை தேடி உழைக்கக்கூடிய, பொருள் வரவை எதிர்பார்த்து வேலை செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாங்க. ஓகேங்களா? உங்க முயற்சிகள், அதாவது பணம் பொருளாதாரம் சார்ந்த அனைத்து முயற்சிகளையும் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா நீங்க எடுக்கலாம், ஜெயிப்பீங்க. ஆமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா இவ்வளவு நாளா கொஞ்சம் இருந்தாச்சு, அதை செய்யலாம் இதை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திங்கிங்லேயே நம்ம வாழ்க்கை போயிடுச்சு. ஆனா இந்த காலகட்டத்துல திட்டமிட்டதை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக பொருள் வரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து குடும்பத்தோட தேவைக்காக பாத்தீங்கன்னா செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் இருக்குது. குடும்பத்துல குழந்தைகளுக்கு, முக்கியமாக குழந்தைகளோட தேவைகளுக்காக முக்கிய செலவுகளை செய்யக்கூடிய ஒரு விஷயமும் வருது. அடுத்து வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னா, தந்தை வழி, தந்தை தந்தை தகப்பனார் வெளியில இருக்காங்க, ரொம்ப தூரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லை அவங்களையும் தங்க கூட வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல ஏற்படுது. தந்தையால அனுகூலம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. அப்ப தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து பாருங்க, வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, 5 குடையவர் 4ல இருக்கார். அப்ப என்ன, வண்டி, வீடு, வாகன விஷயங்கள்லாம் திட்டமிட்டு இருந்தீங்க, வாங்கணும்னு திட்டமிட்டு இருந்தா இந்த காலகட்டத்துல வாங்கலாங்க. தைரியமா நீங்க வாங்கலாம். அதற்கான பொருள் வரவு, அதற்கான அமைப்பு, ஆமா அதற்கான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல இந்த கிரக அமைப்பால ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கூட சுக்கிரன் இருக்கார், 2 குடையவனோட சேர்ந்து இருக்கிறார். ஏதோ ஒரு வகையில நீங்க திட்டமிட்டதை செய்யறதுக்கான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்குது. அப்ப ஏற்கனவே திட்டமிட்டு இருந்தா செய்யலாம், அல்லது ஏற்கனவே தொடங்கி இருந்து பாதியில நிக்குது அப்படின்னா அந்த காலகட்டத்தை செய்யலாம். அம்மாவோட உடல் நலம் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். பயணத்தால லாபம் இருக்கும். பள்ளி குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள், மேல் படிப்பு, உயர்கல்வி படிக்கிறவங்க அனைவருக்குமே பார்த்தோன்னா படிப்பு சார்ந்த விஷயத்துல ரொம்ப சிறப்பான விஷயங்கள் நடக்கும். தைரியமாக, தன்னம்பிக்கையாக, துணிச்சலோட எல்லா விஷயத்தையும் இறங்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப 6ஆம் இடத்தை குரு பார்வை பார்க்கிறார் இல்லையா? அப்ப குரு பார்வையால என்ன நடக்குது அப்படின்னா, வேலை சார்ந்த விஷயங்களும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நோய் நொடிகள் சார்ந்த விஷயங்கள், எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கும். கட்டுக்குள்ள இருக்கும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, வேலை செய்யற இடத்துல இருந்த தொந்தரவுகள், நற்சரிப்புகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறி மாற்றம் ஏற்பட்டு அதுல ஒரு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நிறைய உங்களுக்கு சாதகமா நடக்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து வேற என்ன விஷயம் பார்த்தோம்னா, பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், அதிகமாக மருந்து மெடிசன் எடுத்துக்கிட்டு இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அதற்கான செலவுகள் குறையும். செலவுகள் குறைவது மட்டும் இல்ல, இந்த நோய்க்கு எங்க மருந்து சாப்பிட்டா சரியாகும் அப்படிங்கிற தகவல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து எதிரி தொந்தரவு, அக்கம் பக்கம் அப்படிங்கிற ஒரு தொந்தரவு, உற்றார் உறவினர் எதிரி பகை சூழ்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். உறவுகள்ல நட்பு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பும், அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அந்த உறவுகள்ல இருந்த கசப்புகள்லாம் மாறி இந்த காலகட்டத்துல நிறைவா இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து வேலை தொழில லாபம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா உழைப்புக்கேற்ற லாபம், அதே நேரத்துல தொழில் சார்ந்த விஷயத்துல தடைப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. ஆமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க முதலீடு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்து செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் சார்ந்த வளர்ச்சி அப்படிங்கிறது நன்றாகவே ஏற்படும். அதுல எதுவும் குழப்பம்லாம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு. அடுத்து 12ஆம் இடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். 12ஆம் இடத்தை பொறுத்த வகையில பயணங்கள், வெளியில போறது, அதாவது கோவில் தலங்களுக்கு போறது. அடுத்து பார்த்தீங்கன்னா குருமார்களோட சந்திப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்காக போகக்கூடிய பயண செலவுகளும் உண்டு. அதே நேரத்துல சில பேருக்கு மட்டும் தசாபுத்தி அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற அமைப்பு கொண்டவர்களுக்கு மட்டும் இந்த காலகட்டத்துல மருத்துவமனை செலவு அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக உண்டு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய ஜிய சாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த காலகட்டத்துக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் எடுத்துக்கணும், என்ன மாதிரி வழிபாடு நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்க இந்த தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட பலன்களை பாருங்க. ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தை அணுகுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. கூடுதலா உங்களோட ஜாதகத்தோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்பிளேல தர நண்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட ஜாதகத்தை நீங்க தாராளமாக பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அதற்கேற்றது போல இந்த கிரக அமைப்புகளை கையாளுறதும் தசாபுத்தி அமைப்புக்கு ஏற்றார் போல முயற்சி எடுக்கிறதும் ரொம்ப முக்கியமுங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க சங்கடங்களை தவிர்த்து நல்ல விஷயங்களை நோக்கி பயணம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படும். அடுத்து பாருங்களேன், வேற என்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னா உங்க ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில அவங்க பாத்தீங்கன்னா வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது. பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல பாத்தீங்கன்னாக்க அனுகூலமான செய்திகள் உண்டு. அதே போல தெய்வ காரியங்கள் செய்தல், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்ல அதிக அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா பரணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல பல்வேறு விதமான முயற்சிகள் எடுப்பீங்க. உங்க முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கு. அதுலேயும் குழந்தைகள் பள்ளி படிப்பு விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அரசு சார்ந்த அனுகூலங்கள் உண்டு எல்லோரும். அது மட்டும் இல்லாம பெரியோர்களோட உதவி அப்படிங்கிறதும் நட்பு அப்படிங்கிறதும் அதே நேரத்துல அவங்களோட அட்வைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து பாருங்க, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னாக்க வீட்டுக்கான சுப விஷயங்களை, அதாவது வீட்டோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு முக்கியமான பணிகளை நீங்க செய்வீங்க. அது மட்டும் இல்லாம வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். அப்பாவோட உடல் நலத்துல ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லைங்க. மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கும் நல்லா இருக்குது. ஆமா, அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான மாதமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள்.